ஹாய் மக்களே! தோட்டம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வெள்ளாமை போக கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் வந்து மீதியா இருக்குங்க. அந்த மாதிரி இடங்கள நாம ஏங்க வேஸ்ட் பண்ணணும்? ஏதாவது ஒரு காய்கறிகள் போட்டோம் அப்படின்னா, அது வீட்டுக்கு பயன்படுற அளவுக்கு காய் காய்ச்சிருங்க. அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போட்டது தாங்க இந்த சுரைக்காய். சுரைக்காய் மட்டும் இல்ல, பீர்க்கங்காய், புடலங்கான்னு சொல்லிட்டு எல்லாமே ஊனியிருக்கும். கூடிய சீக்கிரத்தில அத பத்தின அப்டேட்டும் வந்து நான் குடுக்குறேன். பேசாம இவளுக்கு சரல் அடிச்சுட்ருக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டாங்க. எல்லா இடத்துலயும் படர்ந்துட்டு போயிட்டே இருக்கிறா. வேப்ப மரத்துல ஏறுறா, கருவேப்பிந்தழ செடி மரத்துல ஏறுறா, ஒரு இடத்தையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. சரி பரவால்ல விடலைனாலும் பரவால்ல, நெறைய பிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு காய் வந்து அறுவடைக்கு தயாராயிருச்சுங்க. சரி அதை இன்னைக்கு பறிச்சிடலான்னு சொல்லிட்டு நாங்க அத பறிச்சுட்டோம். இப்ப இருக்க காலகட்டத்துல மருந்தடிக்காம காய்கள் வ- கொண்டு வரது அப்படிங்கிறது வந்து சாத்தியமே இல்லதாங்க. எல்லா காய்களுக்குமே வந்து மேக்ஸிமம் மருந்தடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி நம்ம ஒன்று, ரெண்டு செடிகள் ஊனும்போது நம்ம மருந்தடிக்க மாட்டோம்ல. எந்த ஒரு பராமரிப்புமே இந்த மாதிரி செடிகளுக்கு வந்து கிடைக்காதுங்க. தானா வந்து வளர்ந்துக்க வேண்டியதா, தானா காய் பிடிச்சிக்க வேண்டியதா. அந்த மாதிரி தாங்க இந்த சுரக்காயும். சரி வாங்க இந்த சுரக்காயில என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். இதனோட ஆங்கில பெயர் வந்து பாட்டில் கார்டுங்க. இதனுடைய தாயகம் ஆப்பிரிக்கா கண்டம். எண்பத்தைந்து சதவீதத்திற்கு மேலே இந்த காயில வந்து நீர் நிறைஞ்சிருக்குங்க. அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரக கோளாறு எல்லாமே வந்து நீங்கிரும். உடல் குளிர்ச்சியை ஏற்படுத்தி உடல் சூட்டை தணிக்கக்கூடிய தன்மை இந்த காய்க்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின், நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் அதிகம் இருக்கு. இந்த மாதிரி உங்க தோட்டத்துல நீங்களும் காய்கறி வச்சிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.